ஹாய் வியூவர்ஸ், போன எபிசோடில் சந்திரன் அந்த கூட்டத்திலேருந்து நழுவி போகிறதும் நந்தினி அதை பார்த்து அதிர்ச்சியாகிறதோட பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த எபிசோடில் பார்ப்போம். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்த நந்தினி பணிப்பெண்கிட்ட இருந்து உடையை வாங்கிட்டு கிளம்புறாங்க. அடுத்த காட்சியில் பத்மானந்தனை காமிக்கிறாங்க. 15 இளவரசர்களும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்றாரு. உனக்கு என்ன தோணுது நந்தினி, இவங்களை யார் கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. கிரக நட்சத்திரத்தை பொறுத்து தான் இருக்கு அப்படிங்கிறாரு. எனக்கு புரியலன்னு பத்மானந்தன் சொல்றாரு. இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு அவந்திகா சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் நேர்கோட்டில் வரும்போது எல்லாருக்குமே விசேஷம் தான். அதுல இளவரசி நந்தினிக்கு ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த நட்சத்திரத்துல தான் இளவரசி பிறந்தாங்க. இந்த நேரத்துல ஒரு ஜோடி சேர்றாங்கன்னா அன்பா இருந்தாலும் சரி வெறுப்போட இருந்தாலும் சரி கடைசி வரைக்கும் ஒன்னாதான் இருந்தாகணும் அப்படிங்கிறாரு. இது மட்டும் இல்லாம அவங்க நோக்கங்கள் வேற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காம இருந்தாலும் கடைசி வரைக்கும் ஒன்னாதான் இருந்தாகணும் அப்படிங்கிறாரு அந்த அமைச்சர். அடுத்த காட்சியில நந்தினி பணிப்பெண் உடையில வந்து சந்திரனை பாக்குறாங்க. இவங்க ஒருத்தர் ஒருத்தர் பாக்குற நேரத்துல அமைச்சர் சொல்றாரு, அன்பு, குரோதம், பொறாமை இது எல்லாமே அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற உறவுகள் ரொம்ப ஆச்சரியமாகவும் அபூர்வமானதாகவும் இருக்கும். இது மட்டும் இல்லாம அவங்களுக்குள்ள அதிகமா அன்பு இருந்ததுன்னா ஒருத்தருக்காக ஒருத்தர் உயிரை கொடுப்பாங்க. குரோதம் இருந்ததுன்னா ஒருத்தர் உயிரை எடுக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்ட பத்மானந்தன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், இனிமேல் எனக்கு கவலை இல்லை, என் பொண்ணு யாரை விரும்புறாளோ அவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில நந்தினி, இளவரசிக்கு தான் திருமணத்துல விருப்பம் இல்லைன்னு சொன்னேன்ல, அப்புறமேட்டு எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க சந்திரனை பார்த்து. அதுக்கு சந்திரன் சொல்றது என்னன்னா, எல்லாரும் விரும்புற விஷயம் இங்க இருக்கிறப்ப நான் அதை அடையாம நான் எப்படி போவேன், அதை திருடிட்டு போகிறதுக்கும் நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சந்திரன் சொல்றது. இந்த நாட்டு இளவரசியை பத்தி மரியாதை குறையா பேசாதீங்க அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. உடனே மத நாட்டை பத்தி நான் பேசுறேன், இளவரசியை பத்தி பேசல அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. மத நாட்டை நீங்க எப்படி திருட முடியும், பத்மானந்தனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நந்தினி கேட்கறாங்க. அவனை பத்தி எனக்கு நல்லா தெளிவா தெரியும், இது மட்டும் இல்லாம அரண்மனையையும் நல்லா மனசுல பதிய வச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு யார்கிட்ட சொல்லக்கூடாதோ அத்தனை ரகசியத்தையும் நந்தினிட்டியே சொல்றாரு. இதை கேட்ட நந்தினி சந்திரன் என்ன பேசுறாருன்னே புரிஞ்சுக்காம, அதான் உங்களுக்கும் விருப்பம் இல்லை, இல்ல எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இந்த அழைப்பு வந்தது அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மலைக்கு எதுக்கு வந்த அழைப்பை எடுத்து நீட்டுறாரு. சந்திரனோட கையை பார்த்த உடனே இந்த கையில என்ன காயம் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி கேட்கறாங்க. மகநாட்டு ஒரு பொண்ணு என்கிட்ட சண்டை போட்டு காயம் ஏற்படுத்தினது உனக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட நந்தினி பேச்சை மாத்தி மறுபடியும் இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இந்த அரண்மனையை ரசிச்சு பார்த்துக்கிட்டே வழி தெரியாம நான் இங்க வந்துட்டேன் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. இப்ப நீங்க நேரா போய் இடது பக்கம் போகணும் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. கேட்ட சந்திரன் நேரா போய் வலது பக்கம் போறாரு. இவன் எதுக்கு இடது பக்கம் போக சொன்னா வலது பக்கம் போறான் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி அவன் எங்க இங்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு பின்தொடர்ந்து நந்தினி பாக்குறாங்க. அந்த நேரத்துல சந்திரன் வந்து பத்மானந்தன் அறைக்கு போறாரு. இவன் எதுக்கு தந்தையோட அறைக்கு போறான், தந்தையை எதுவும் காயப்படுத்திடுவானோ அப்படின்னு பதட்டமாகறாங்க நந்தினி. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.